ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இன்னைக்கு முட்டையை வச்சு ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான முறையில் அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப சுவையாக ஒரு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த மெத்தட் இருக்க போது அதே நேரம் எல்லாரும் விரும்பக்கூடிய அளவுக்கு ஒரு சுவை இதில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் செஞ்சு பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு இந்த முட்டை கிரேவி இருக்க போது. இந்த முட்டை கிரேவியை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோக்குள்ளே போய் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். நீங்கள் எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க, இந்த அருமையான ஒரு சுவையான இந்த முட்டை கிரேவியை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நுணுக்குன மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வேக வச்சிருக்கேன். இப்போ ஒரு 5 முட்டை வரைக்கும் வேக வச்சிருக்கேன். அந்த 5 முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெய், உப்பு, மஞ்சப்பொடி, அந்த மிளகு இந்த இதோட சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விடுங்க. முட்டையை லைட்டாக அங்கங்கே லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. அப்படின்னா அந்த உப்பு காரம் வந்து அதில் வந்து நல்லா இறங்கும். இந்த அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதை தனியாக நம்ம இப்போ எடுத்துடலாம். இப்போ எடுத்துட்டேன். முட்டையெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். வேறு என்னென்ன இதுக்கு தேவைப்படும்னு இப்போ பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் உரிச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். 150லேருந்து 200 கிராம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை, நல்ல பெரிய சைஸ் வெங்காயத்தை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்துக்கோங்க. 3 தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவைப்படும். அப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் முடி, ஒரு 1.5 2 சில் தேங்காயை நல்லா நைஸாக கசகசா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட். இப்போ ஒரு நம்ம பாத்திரத்தை வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு இதை மண் சட்டியில் செய்கிறேன். பாத்திரத்தை வச்சுட்டு பாத்திரம் சூடானதும் ஒரு 100 ml நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு, ஒரு சின்ன பட்டை துண்டு, 2 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சு வந்ததும் நம்ம உரிச்சு கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி முன்ன பின்ன மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாமே வதக்கி விடலாம். இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து போதும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு கண்ணாடி பதத்துக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ண அந்த பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்படி பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி சேர்க்கறதுனால கிரேவி வந்து நல்லா உங்களுக்கு ஷைனிங்காக கிடைக்கும்.
அதிகமாகவும் கிடைக்கும். இப்போ பெரிய வெங்காயம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருக்கேன், அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். இந்த டைமில் நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க, அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அரைச்சிருக்கிறதுனால இந்த வெங்காயத்துலேருந்து தக்காளியிலேருந்து கொஞ்சம் பச்சை வாடை அதிகமாகவே இருக்கும். அதனால் அதை போகிற வரைக்கும் நல்லா நம்ம பொறுமையாக கலந்து விடணும். இப்போ தக்காளி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, அப்புறம் ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி, இவ்வளவும் சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாக்களோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா அதோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அதோட கன்சிஸ்டன்சி பார்த்து தேவைன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் நான் கூடுதலாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. எப்போவுமே இந்த வதக்கும் போது கொஞ்சம் பொறுமையாக செஞ்சோம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும், அவசரம் இல்லாமல். இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. இப்போது நல்லா கொதிச்சு வரட்டும். அது நல்லா ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு தேவையான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட நல்லா ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதி வந்திருக்கு. ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நம்ம வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே எண்ணெயில் பரட்டி வச்சோம்ல, அந்த முட்டையை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நான் 5 முட்டை போட்டிருந்தேன். 5 முட்டையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போது மூடி போட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு குறையாமல் விட்டுருங்க. அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த பார்த்தீங்களா, அந்த சிம்மிலேயே நல்லா கொதிச்சு வரும். இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்தோம்னா அதோட ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் இந்த இதை ஸ்கிப் பண்ணிடலாம். கசூரி மேத்தி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு திரும்பவும் சிம்மிலேயே ஓப்பனாக விட்டுருங்க, மூடி போடாமல். பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்குங்க. அந்த கிரேவி அருமையாக இருக்கும். இந்த கிரேவி, இந்த முட்டை கிரேவி கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. இப்போ ஃபைனலாக நம்ம கொஞ்சம் மல்லி இலை தூவி நம்ம பரிமாறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். சாதத்து கூட, சப்பாத்தி கூட, பூரி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.